டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய் குறித்தும் அதனை தடுக்கும் விதமாகவும் புதுச்சேரி அரசு சார்பில் பிரச்சார வேன் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய் குறித்தும் அதனை தடுக்கும் விதமாகவும் புதுச்சேரி அரசு சார்பில் பிரச்சார வேன் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பிரச்சார வாகனத்தை புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். டெங்கு நோய் மற்றும் சிக்குன்குனியா குறித்து பேனர்கள் மூலம் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சுகாதார நிலையங்கள், கிராமப்புற சுகாதார நிலையங்கள் என 30 நாட்கள் தொடர்ந்து இந்த பிரச்சார வாகனத்தின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் புதுச்சேரி சுகாதாரத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் துணை இயக்குநர் மருத்துவர் ரகுநாத், மருத்துவர் கோவிந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.